வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்லேருந்து மேலே போகிற ரோட்டுக்கு மேல் பக்கமாக 2.5 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட்டுன்னு 20 அடி தெருவில் ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு க்ரோத் ஆகிற ஏரியா இது. மேலப்பாவூர் ரோடு, மேலப்பாவூர் ரோட்டுக்கு மேல் பக்கம் கீழ்ப்பக்கம் நிறைய வீடுகள் இருக்குது. ரயில்வே கேட்டுக்கு வடக்கு பக்கமாக. ஸோ இந்த ஏரியா வந்து ஃப்யூச்சரில் நிறைய வீடுகள் வரும். பழைய ஃப்ளாட்டுகள் இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ரீசேலும் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம், லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. 2.5 சென்ட், 3 சென்ட்டுன்னு இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. 20 அடி தெரு, கிழக்கு பார்க்க, தெற்க பார்க்க, வடக்கு பார்க்க இந்த மாதிரி ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குதுங்க. 2.5 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட்டுன்னு ஒரு 6 ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. சூப்பரான ஏரியா. பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு வடக்கு பக்கம், செல்வநாயபுரத்துக்கு வடக்கு பக்கம் வந்துடும். இதுதான் 20 அடி தெரு. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட்டுகள். 2.5 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட்டுன்னு ஃப்ளாட்டுகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இது எல்லாமே கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டுகள். பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்லேருந்து மேலப்பாவூர் போகிற ரோட்டுக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ரேட்டில் லோவஸ்ட் ப்ரைஸில் சின்ன சின்ன ஃப்ளாட்டுகளாக சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ஃப்ளாட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனரை பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இப்போ வாங்கி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் 1 or 2 இயர்ஸில் நல்ல ரேட்டுக்கு ரீசேல் பண்ணலாம். 2 சென்ட் 3 சென்ட்டில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஃப்ளாட் சூட்டபுளாக இருக்கும். இந்த ஃப்ளாட்டை பற்றி மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.